சமத்துவம் வேண்டும் என்று, அதில் சமரசம் இல்லை என்று சமர்க்களம் பல நூறு கண்டு எம்மை சமரசமில்லா போராட்டத்தில் வழிநடத்துகின்ற எங்கள் இயக்கத்தின் நிறுவனர் தலைவர், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய தாய் தலைவர் தமிழின வேந்தருக்கு என்னுடைய வணக்கத்தை பதிவு செய்து கொள்கின்றேன்.
ஹலோ ஹலோ ஹலோ. ஆ, யார்? ஆ, என்ன மாமா? சரி, நான் லைவ்ல இருக்கேன், பிறகு கூப்பிட்றேன்.
முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய புதிய கட்டிட அடிக்கல் நாட்டு விழா நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஆன்றோர் பெருமக்களுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் பெரியவர்களுக்கும் எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆ, எப்படி இருக்கு? சரி இரு, நான் வந்து பார்க்குறேன் லைவ். தண்ணி என்ன குடிங்க.
அன்பான உறவுகளே, முதுகுளத்தூர் மட்டுமல்ல, இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் நான் ஏற்கனவே வந்து பார்த்து ஒரு போராட்டத்தில் கலந்து கொண்டேன். அந்த போராட்டத்தின் போதுதான் எனக்கு இங்கே ஒவ்வொரு தாலுகாவிற்கு ஒரு சங்கம், தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் என்று இருப்பதை நான் அறிந்து கொண்டேன். எல்லா மாவட்டங்களிலும் இல்லாத ஒரு அமைப்பாக இங்கே தாலுகா அளவில் ஒரு சங்கம் என்பது மிக வலிமையாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த மண், இந்த மண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அந்த பிரச்சனையை ஒட்டி இருக்கக்கூடிய தேவை, தேவையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பின் அடிப்படையில் இங்கே ஒரு சங்கம் ஒவ்வொரு தாலுகா வாரியாக இருக்கிறது. அப்படியானால் அந்த சங்கத்தில் இருப்பவர்கள் இந்த தேவை, இந்த சங்கத்தின் தேவை, இந்த அடிக்கல் நாட்டு விழா சாதாரணமாக எல்லா மாவட்டங்கள்ல சில மாவட்டங்கள் இருப்பது போல வந்து ஒரு கல்யாண மண்டபம் கட்டணும், அது மாதிரி ஒரு கட்டிடத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இங்கே சங்கம் இயங்கவில்லை என்பதை என்னால் உணர முடிகிறது. அதை நீங்களும் உணர்ந்திருப்பீர்கள் நான் நம்புகிறேன். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்கள் தாலுகா அளவில் ஒவ்வொருவரும் சங்கமாக செயல்படுவது ஒரு பாதுகாப்புக்கு என்று நாம் உணர்ந்தால் நிச்சயமாக அந்த சங்கத்திற்குள் மிகப்பெரிய குழப்பங்கள், குளறுபடிகள் வர வாய்ப்பு இல்லை. அதை இங்கு இருக்கிற மக்களும் இங்கே கலந்து கொள்ளாத மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் தங்கம் செய்ய முடியாததை சங்கம் செய்யும் என்று சொல்வார்கள். உங்களுக்கு தெரியும், ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துல திடீர்னு ஒரு அவசர தேவை என்று சொன்னால் அந்த தங்கம் அதுல வந்து பொருளாதார தேவையை ஈடு கொடுப்பதாக, உதவி செய்வதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விலையுயர்ந்த தங்கம் செய்யாத ஒரு பணியை சங்கம் செய்யும் என்று சொல்வார்கள். ஆக இந்த சங்கத்தினுடைய தேவை என்ன என்பதை உணர்ந்தவர்கள் இந்த சங்கத்தினுடைய ஒற்றுமையை சீர்குலைக்க என்னாலும் உறுதுணையாக இருக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. அதை எல்லோரும் புரிந்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த சங்கம் கட்டடம் நீங்கள் எந்த காலகட்டத்தில் முடிவு செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ, எந்த காலகட்டத்தில் அதை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ, அதற்கு நிச்சயமாக காலமும் இங்கே இருக்கிற அனைத்து பெருமக்களும் துணையாக நிற்பார்கள். நிச்சயமாக உங்கள் கனவு அந்த கட்டிடம் மிக விரைவில் எழ வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு இந்த மேடை எனக்கு ஒரு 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 விஷயத்தை வந்து சொன்னது. நாங்கள் தலைவரோடு டெய்லி பயணிக்கிறோம், தினந்தோறும் அவர் பார்க்கிறோம், தினந்தோறும் அவர் கூட இருக்கிறோம். சில நேரங்களில் அவர் பார்க்கும்போது நமக்கு புல்லரிக்கும். சில நேரத்தில் ரொம்ப மிடுக்கா அவர் வந்து ஒரு உடை அணிந்து வெளியில வரும்போது பார்க்கும்போது சில புல்லரிப்பு ஏற்படும். சில நேரங்கள்ல அவருடைய கடந்த கால பணிகளை யாராவது சிலாகித்து மேடையில் பேசுகிற போது உள்ளபடி ரொம்ப புல்லரிக்கும். நம்ம அறியாமலே ஒரு உணர்ச்சி வசப்பட்டோம். அப்படியான ஒரு உணர்வை இந்த மேடையில அன்பு சகோதரர் சக்கரவர்த்தி அவர்கள் தொடங்கி வைத்தார். தியாகி இமானுவேல் ஐயா இமானுவேல் சேகரன் அவருடைய நேரடியான பேரன் அவர், எனக்கு ஒரு அறிமுகமானவர், ரொம்ப நெருக்கமானவர். இந்த குடும்பத்தோடு எனக்கு நிறைய நெருக்கம் உண்டு. மறைந்த அம்மா மேரி வசந்தராணி அவர்கள் எனக்கு ரொம்ப ஒரு அம்மா மாதிரி என்னை ரொம்ப நெருங்கி பழகக்கூடிய ஒரு உறவோடு நான் அந்த குடும்பத்தில் இருந்தேன். தியாகியாருடைய அந்த பெயர் தான் இங்கே தேவேந்திரகுல மக்களை மிக ஒற்றுமைப்படுத்தது. அவர் வழியில் வந்து தலைவர் அவர்கள் மக்களை அவருடைய பெயரை உச்சரித்து அவரை அடையாளப்படுத்தி தேவேந்திர குல வேளாளர்களை தமிழ்நாடு முழுவதும் ஒற்றுமைப்படுத்திய பெருமை தலைவர் தமிழின வேந்தர் அவர்களை சாரும். இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் என்று பெயர் எல்லாரும் சொல்றாங்க. தேவேந்திர குல வேளாளர் ஏன் பேர் கேட்டீங்க, ஏன் அந்த அரசாணை கேட்கறாங்கன்னு பலரும் சொன்னாங்க. நீங்க வந்து சாதி பெருமைக்காக அந்த கோரிக்கை கேட்கறீங்களான்னு நிறைய பேர் கேட்டாங்க. அவரெல்லாம் புரிதல் இல்லை. இன்னைக்கு தெரியும் அதனுடைய வலிமை என்னன்னு. ஏனென்று சொன்னால் நம்மோடு ஒத்திசைவோடு நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மோடு சமத்துவமாக வாழ ஒருவர் விரும்பினால் கூட அதற்கு தடையாக இருக்கிற அந்த அடையாளங்கள் அளிக்கப்பட வேண்டும். ஒருவர் நம்மை வந்து நம்முடைய சாதி பெயரை நாம் மற்றொருவருடைய சாதியை வந்து எப்படி அழைக்கிறோமோ, நம்முடைய நண்பரிடத்தில் அறிமுகப்படுத்தும் போது இவர் இந்த சமூகத்தை சார்ந்தவர் என்று நாம் அவரை பெருமையாக அறிமுகப்படுத்துகிறோம். அவரும் இவரை ஏற்றுக்கொள்கிறார். நமக்கு எந்தவித குற்ற உணர்வு இல்லை, இவர் இந்த சமூகத்தை சார்ந்தவர் என்று இன்னொருவரிடம் அடையாளப்படுத்துகிறோம். அதுபோல நம்மை நம்மோடு நெருங்கி பழகிற, சமத்துவத்தை நேசிக்கிற, நம்மோடு சமத்துவமாக வாழ விரும்புகிற ஒருவர் இன்னொரு இடத்தில் நம்மை அறிமுகப்படுத்துவதும் போது இவர் எதுவும் இவரை எஸ்சி என்று அடையாளப்படுத்தினால் இவர் தவறாக நினைப்பாரோ, இவர் சாதியை சொல்லிட்டோம் நினைப்பாரோ என்று ஒரு தயக்கம் முந்தைய காலத்தில் 2021க்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எல்லா சமூகத்தை சார்ந்தவர் நாம் அவர்களை எப்படி இன்னொரு அடையாளப்படுத்துறோமோ அதே போல அவர்களும் நம்மை எளிதாக அடையாளப்படுத்துகிறார்கள். இவர் என்னுடைய நண்பர், இவர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் என்று அடையாளப்படுத்துகிறாரே. இந்த நிலைதான் சமத்துவத்தை ஏற்படுத்தும். அவருக்கு என்னை அடையாளப்படுத்த வேண்டும் விருப்பம் இருந்தாலும் கூட நான் தவறாக நினைப்பேனோ என்று அவர் தயங்கினார். ஆனால் நோக்கி வழிநடத்தும். அதுதான் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை. என்ன நடந்திருக்கிறது? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் கேளுங்க. என்னுடைய நண்பர் ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்தவர். 2021 தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வருவதற்கு முன்பாக ஒரு ரோட்ல போறாரு, சாலையில ஒருத்தர் அடிபட்டு கீழே கிடக்காரு. அவர் பைக்ல சிவப்பு பச்சை கொடி அடிச்சிருக்கும், சிவப்பு பச்சையில கலர் இருக்கும். எனக்கு போன் பண்ணி அடையாளப்படுத்துவார். எப்படி படுத்துவாரு? அண்ணா, நான் அந்த பகுதியை வந்துகிட்டு இருந்தேன், என் மீது மிக மதிப்பு வச்சிருக்கிற நண்பர், என்னோடு நெருங்கி பழகுற நண்பர் என்ன சொல்லுவாரு?
அது நான் போட்டுக்கிட்டில் ஓடுதங்காரு. அதான் நான் என்ன சொல்லுவேன்னா கேமரா ஃபைவ் தாங்க இதாக என் செல்லு ஆஃப் ஆயிடுச்சு
அண்ணா, இப்படி வந்துகிட்டு இருந்தேன், ஒரு பைக் பார்த்தேன், சிவப்பு பச்சை அதுல பெயிண்ட் அடிச்சிருந்துச்சுன்னா யாரோ ஆக்சிடென்ட் ஒரு விபத்து சந்திச்சு கீழே கிடக்குறாரு.
அப்படின்னு சொல்லி அது எப்படியும் ஒன் ஒன்
அவரு நம்மால இருப்பாருன்னு அவர் சொல்ல முடியாதுல்ல. என்ன சொல்லுவாரு? இப்ப நான் வந்து மாற்று சமூகம், அந்த இடத்துல ஒருத்தர் விபத்துல படுத்திருக்கிறாங்க, அவருடைய சார்ந்த சமூகம் வச்சுக்கோங்க. நான் என்ன சொல்லுவேன், நான் வண்டியை பார்த்தேன், அதுல வந்து இந்த கலர் இருந்துச்சு, அவர் உங்க சமூகம் நினைக்கிறேன், சமூகத்து பேரை சொல்லி அழகா சொல்லுவேன். அதே மாதிரி அவர் சொல்ல முடியாம என்ன செஞ்சாரு, அண்ணா சிவப்பு பச்சை இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், நம்ம சிவப்பு பச்சை படம் இருந்துச்சுனே, யாருன்னு விசாரிங்கன்னு சொன்னார். யாருன்னு விசாரிங்கன்னு சொன்னார். இப்ப என்ன சொல்றாரு, அதே மாதிரி ஒரு நிகழ்வு, இதே மாதிரி நிகழ்வு பார்த்தா, அண்ணா வந்தேன், சிவப்பு பச்சையில பெயிண்ட் அடிச்சிருந்த வண்டியில அந்த தம்பி தேவேந்திர வேளாண் சமுதாயம் இருப்பார் போல இருக்கு, யாருன்னு விசாரிங்க, பக்கம் எனக்கு தெரியலன்னா அதான் உங்களுக்கு சொல்றேன்னு சொல்றாரு. இந்த நிலை வந்ததாங்க மாற்றம். இதாங்க சமத்துவம். அரசாங்கம் இதை புரிந்து கொள்ள வேண்டும், இதை எதிர்ப்பவன் இதை புரிந்து கொள்ள வேண்டும். சமத்துவம் எப்படி வரும்? தாழ்த்தப்பட்டவன் என்ற அந்த அடையாளம் மாறாமல் சமத்துவம் வராது. என்னோடு இருக்கிற அந்த சமத்துவத்தை உருவாக்க நாமும் ஒருபடி முன் வரணும். ஆனா எல்லாரும் இது வரைக்கும் நம்ம நீண்ட காலமாக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அவர்களுடைய அரசியல் பிழைப்புக்காக நம்மை தாழ்த்தப்பட்டவனாக வைத்திருந்தாங்க. ஏன்னா இவன் தாழ்த்தப்பட்டவனாக அடையாளத்தில் இருந்தாதான் ஒரு மோதல் வரும். அந்த மோதல் வந்தா ஒரு ஜனநாயகவாதிகள் என்று ஒரு குரூப் வந்து போராட்டத்துக்கு வருவான். அவன் போராட்டத்துக்கு வரும்போது அந்த போராட்டம் நடக்கும், அவனுக்கு அரசியல் நடக்கும். ஆனால் எனக்கான சமத்துவம் எப்போது வரும் என்று கேட்டால் சமத்துவம் வராது. ஆக தலைவர் தமிழினவேந்தர் முன்னெடுக்கிற கோரிக்கை, ஏன் தலைவர் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன் அவர்கள் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையில் விடாப்பிடியாக ஏன் இருக்கிறார் என்று சொன்னால், அந்த அடையாளத்தை அழிக்காமல் இங்கே சமத்துவத்தை உருவாக்க முடியாது. ஏதோ தேவேந்திர வேளாளர்கள் சாதி பெருமை கேட்டு இன்னொரு சமூகத்தோடு போய் இணைந்து நிற்பதற்காக கேட்கிறான் என்று சிலர் முட்டாள்தனமா சொல்றாங்க. நாங்கள் சாதி பெருமைக்காக கேட்கவில்லை. பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்பது சமத்துவத்திற்காக கேட்கிறோம். எப்படி சமத்துவம் வரணும் அப்படின்னா, தாழ்த்தப்பட்டவன் நான் இல்லை என்று நான் சொல்லணும், முதல்ல நானே சொல்லணும். இப்ப நம்மோடு இருக்கிறார் ஐயா, பேசினாரு, நமக்காக அவர் பேசுகிற போது அதற்கான உயிரோட்டம் உள்ள ஒரு மாற்றத்தை நாம் ஏற்படுத்தி தர வேண்டும். அதான் உண்மை. சமத்துவத்தை நேசிக்கிறவர்கள் எல்லோரும் இன்னைக்கு எல்லா கட்சியும் சமத்துவம் பேசுவாங்க. எப்படி பேசுவாங்க? மேடையில பேசுவாங்க. ஆனால் வழி நமக்கு மட்டும்தான். இன்று வரை ஆணவ படுகொலை நடக்குது. எப்படி தடுக்க போறோம்? எப்படி தடுக்க போறோம்? படிச்சுட்டான், உயர்ந்துட்டான், கல்வியில் உயர்ந்தவன், படிப்பில் கல்வியில் உயர்ந்தவன், வசதியில் உயர்ந்தவன், வேலை வாய்ப்பில் உயர்ந்தவன், சம்பளத்தில் உயர்ந்தவன், ஆனால் தாழ்த்தப்பட்டவன் என்று கொல்லப்படுகிறான். இதை எப்படி மாத்த போறீங்க? யார் மாத்துவா? இருக்கிற அரசாங்கங்களை மாத்தி விடுமா? சட்டம் மாற்றி விடுமா? முடியாது. மனநிலை மாற வேண்டும். ரெண்டு பேருக்கும் மனநிலை மாற வேண்டும். அந்த மனநிலை மாற்றத்திற்கான ஒரு கோரிக்கை தான் தலைவர் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன் அவர்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய தலைவர் முன்னெடுத்து வருகிறார். எந்த விதத்திலும் அவர் வந்து அதுக்கு சமரசம் ஏற்படுத்திக் கொள்வதில்லை. எனக்கு நான் புல்லரிச்சதாக சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் தொடங்கி வச்ச ஒரு விஷயம் தான், தலைவர் சட்டமன்றத்திற்கு போகணும்னு சொன்னார். நிச்சயமாக, ஏன்னா நாங்கள் நீண்ட காலமாக அந்த கனவை நெஞ்சில் சுமந்துட்டே இருக்கிறோம். அதை சொல்லுகிற போது ரொம்ப ரொம்ப ஒரு புல்லரிப்பா இருக்குது. இன்னைக்கு இந்த மேடையில் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அவரை தொடர்ந்து 2-3 சகோதரர்கள் இங்க சொன்னாங்க. அவர் தியாகி இமானுவேல் சேகரனுடைய வாரிசு, அவரே சொல்லியிருக்கிறார், அவருடைய சட்டமன்றம் சென்றால்தான் நமக்கு தீர்வு என்று. இதை அவர் மட்டுமல்ல, சட்டமன்றத்தில் பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய நண்பர்கள் எனக்கு இருக்கிறாங்க நிறைய பேர். நீண்ட நீண்ட காலமா என்ன சொல்றாங்க, உங்க சமூகம் செய்கிற மிகப்பெரிய தவறு உங்கள் தலைவரை சட்டமன்றத்துக்கு அனுப்பாமல் இருப்பதுதான் என்று சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் போராடுகிற களம் சட்டமன்றம் தான். நீயும் நானும் தெருவில் இன்னைக்கு கூட இங்க ஒரு பிரச்சனைனா தலைவர் தெருவில் இறங்கி போராடிடுவாரு. அவர் போராட்டம் பண்ணா வெளியில என்ன சொல்லுவான் அப்படின்னா, அவர் இறங்கினார், வந்தார், கலவரத்தை தூண்டினார் என்று சொல்லுவான். இதே போராட்ட குணம் உள்ள தலைவர் தமிழினவேந்தர் சட்டமன்றத்துக்குள் இருந்து அவர் ஒற்றையாளாக போராடக்கூடிய குணம் படைத்தவர், தைரியம் படைத்தவர், வலிமை படைத்தவர். அவர் சொல்லுவார், உள்ள இருந்து போராட்டம் பண்ணா அதுக்கு கலவரம் என்று பெயர் அல்ல. நீங்கள் பார்த்திருப்பீங்க, சட்டமன்றத்துக்கு நாக்கை துருத்தி கூட ஒரு பிரச்சனை நடக்கும்போது அது கலவரமாக ரவுடிசமாக தெரியாது, போராட்டமாக தெரியும், உரிமை குரலாக தெரியும் என்றால் போராடுகிற இடம் சட்டமன்றம் என்று தெரிந்து அதை அனுப்பாத நம்முடைய குற்றம் தான் நமக்கு ஒவ்வொரு அப்படி இருந்து ஒரு விடலை, ஒவ்வொரு விதத்திலையும் நமக்கு ஒரு விடுதலையை பெற்றுக் கொடுத்துட்டே இருக்கிறார். சட்டமன்றத்துக்கு போகல, சட்டமன்றத்துக்கு போகல. ஆனால் பெயர் சொல்லி ஒரு சிறியவன் முதியவரை அழைப்பதை தடுத்து நிறுத்திய தலைவர் தமிழின வேந்தர் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. வயதில் சிறியவன் வயதில் மூத்தவனை சாதி என்ற ஒரு பெயரில் ஒரு பெயர் சொல்லி அழைக்கிற நிலையை இந்த மண்ணில் மாற்றிய பெருமை தலைவர் தமிழினவேந்தரை சாரும். இது யாராலும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. இந்த விமர்சனத்தை லாரி லாரியா அள்ளி கொட்டுறான அவனால கூட இந்த செய்தியை மறுக்க முடியாது, மறுக்க முடியாது. ஒவ்வொரு அடியாக ஒவ்வொரு அடியாக தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயர் வேண்டும் என்று முன்னாடியே சொன்னார். மேடை ஏறும்போது நாமெல்லாம் தேவேந்திர குல வேளாளர்கள், ஒவ்வொரு பக்கத்தில் ஒவ்வொரு பேரில் அழைக்கப்படுறோம். இல்ல, நாம் தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லும் போது இந்த பெயர் இந்துத்துவ பெயர், இந்த பெயர் அப்படி வந்த பெயர் நாங்கள் பார்க்கிறோம். அது இந்துத்துவ பெயரா என்ன பெயரோ நாங்கள் அதற்குள் அகப்படவில்லை. உன்னுடைய பார்வை என்னிடம் இல்லை, நீ அதை இந்துத்துவ பெயராக பார்க்கிறாய். நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் எல்லா மதமும் ஒன்றென்கிறோம். நாங்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயர் எனக்கு ஒரு தலைநிமிர்வாக தெரிகிறது, தன்மானமாக தெரிகிறது. என்னுடைய உழவு தொழிலை என்னுடைய பெயரோடு சேர்த்து தந்திருக்கிறது என்றுதான் அந்த பெயரை நாங்கள் பார்க்கிறோம். இதில் நாங்கள் எந்த விதத்திலும் மதத்திற்குள்ள சிக்கலுக்குள்ள வர விரும்பல. நீ சொல்லிட்டு போ, நீ என்ன சாயத்தை வச்சுட்டு போ. இது வந்து தேவேந்திர குல வேளாளர் பேரு பிஜேபி வந்து சொல்லிதான் கேட்டாங்க. 40 வருஷத்துக்கு முன்னாடியா பிஜேபி சொல்லிச்சு, 45 வருஷத்துக்கு முன்னாடியா பிஜேபி சொல்லிச்சு தேவேந்திர வேளாளர்னு?
பூவைசி இந்திரகுல சங்கம் முடிச்சுதானே, அப்பவுமே இதே பிஜேபி தான் சொல்லிச்சா? பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு வேண்டாம். உன்னுடைய பிழைப்பு பெயர் வேண்டும், இந்த பிழைப்பு அரசியல் பிழைப்பு போகும் என்று சிலர் பேசிட்டே இருக்கிறான். தேவேந்திர குல வேளாளர் என்ற பேரை இங்க இருக்கிற முதியோர் மக்கள்கிட்ட கேட்கிறேன், இந்த இருக்கிற தாத்தா கேட்கிறேன், எத்தனை ஆண்டு காலம் நாம் பயன்படுத்திட்டு இருக்கிறோம்? அரசாணை தான் இப்பொழுது வந்திருக்கிறது. ஏன்னா அரசாணை வருவதற்கு முன்னால் நான் சொல்லுகிற போது அவன் நம்ம சொல்லும் போது கேட்டுக்கிடுவான். நம்ம தள்ளி போன பிறகு அவன் என்ன செய்வான்? அவனுக்குள்ள பெரிய தேவேந்திர குல வேளாளர் சொன்னானா சொல்லலையா? நான் தேவேந்திர குல வேளாளர் சொல்லுவேன், என் முன்னாடி ஏற்று பேச மாட்டான். நான் போன பிறகு இவரு பள்ளர்கள் கூப்பிடுவாங்க, இவன் தேவேந்திர குல வேளாளர்னு சொல்றான்ப்பா, இவன் குடும்பம்னு சொல்றான், இவன் பெரிய தேவேந்திர. இன்னைக்கு சொல்ல முடியுமா? அதுக்குதான் அரசாணை கேட்டோம். அரசாணை எதிர்கேட்டோம். ஏற்கனவே நாங்கள் அப்படித்தான் இருந்தோம். அதற்கான அங்கீகாரத்தை அரசாணை தர முடியும் என்பதால் அதற்காக 470 நாள் கருப்பு சட்டை அணிந்து இந்த இத்தனை காலத்தில் இவ்வளவு பெரிய தலைவராக உயர்ந்த பின்பும் நானும் அந்த போராட்டத்தில் இருப்பேன், எங்கு சென்றாலும் கருப்பு சட்டை அணிவேன் என்று ஒரு தைரியமான முடிவு. அரசாணை 2020 வந்துருச்சு, பிரச்சனை இல்லை. 2021 அரசாணை தேவேந்திர குல வேளாளர் என்று வராமல் போயிருந்தால் இந்த மேடையிலும் தலைவர் கருப்பு சட்டை இருந்திருப்பார். அவரோடு வந்த நாங்கள் எல்லோரும் கருப்பு சட்டை இருந்திருப்போம். சும்மா அந்த முடிவுல எடுக்க முடியாது, யாரும் எடுக்க முடியாது, யாருமே எடுக்க முடியாது. நடக்குமா நடக்காதான் தெரியாது. அரசியல் அதிகாரம் நம்ம கையில கிடையாது. நான் மத்தியிலும் மாநிலத்து ஆட்சியில் இல்ல, ஈவன் சட்டமன்ற உறுப்பினராக கூட நான் இல்லை. இருந்தாலும் தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை வரும் வரை நாங்கள் கருப்பு சட்டை அணிவோம். அதற்கு காரணம், நாங்கள் உங்களோடு கூட்டணியில் இருந்தாலும் உங்கள் மீது எங்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லுவோம் என்று சொன்னோம். இந்த கருப்பு சட்டை போராட்டத்தை பத்தி யாருக்காவது என்னவா தெரியுமா? டெய்லி எங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வேண்டும் போராடுவதற்கு டெய்லி போராட்டம் பண்ண முடியுமா? ஒரு சாலை மறியல தினந்தோறும் பண்ண முடியுமா? ஆனாலும் தினந்தோறும் அந்த சட்டையை போட்டா நம்முடைய கோரிக்கையும் போராட்டமும் எல்லாருக்கும் தெரியணும் என்பதற்காக சட்டை போட்டோம். சட்டை போட்டா என்ன நடக்கும்? நான் கருப்பு சட்டை போட்டேன். முதல் நாள் என் நண்பன் கேட்டான், என்ன கருப்பு சட்டைன்னா, நான் வந்து தேவேந்திர வேளாளர் அரசாணை கேட்டு இந்த கருப்பு சட்டை போட்டிருக்கேன்னு சொல்லி கொடுத்தேன். ரெண்டாம் நாள் நான் சந்திக்கும் போது, என்ன இன்னைக்கும் கருப்பு சட்டையா, எத்தனை நாள், ஏ தராமலே போயிட்டா என்ன செய்வ என்று என்னை கிண்டல் அடித்தான். நானும் சிரித்துக் கொண்டே சொன்னேன், தராலனா சாகிற வரைக்கும் கருப்பு சட்டை தான் சொன்னேன். 25 நாள் என்ன பார்த்தான், என்னன்னா 25 நாளா கருப்பு சட்டை போட்டீங்களா என்று கொஞ்சம் பிரமித்து சொன்னான். 50வது நாள் பார்த்தான், 50 நாளா கருப்பு சட்டையா, என்ன தரலன்னா என்ன பண்ணுவீங்க, இருந்தாலும் விடாப்பிடியா இருக்கீங்க, உங்க கொள்கை எனக்கு பிடிச்சிருக்குன்னா. 100வது நாள் என்னை கருப்பு சட்டையில பார்க்கும்போது அவனால் பேச முடியவில்லை, இவன் கொள்கை பிடிப்போடு இருக்கிறான் என்று சொன்னான். ஆனா நான் போற இடத்துல அந்த கருப்பு சட்டை நான் பேசாட்டும் தேவேந்திர வேளாளர் அரசாணைய பேசிச்சு. நான் எங்க போனேன், நான் வழக்கறிஞரா இருக்கிறேன், நான் கோர்ட்டுக்கு போக மாட்டேன். என்னை சந்திக்கிறவன் கேட்பான், என்னென்ன கருப்பு சட்டையா வெள்ளை சட்டை போட தான் உள்ள வர முடியும். நான் வரவே இல்லை. ஒரு நாள் தலைமைச் செயலகத்துக்கு போனேன், கருப்பு சட்டை போட்டு உள்ள போறேன். ஐயா கருப்பு சட்டை போட்டா உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறை தடுத்தது. சட்டையை மாத்திட்டு உள்ள வாங்கினா, நான் சட்டையை மாத்தி உள்ளே வந்து என்னுடைய வேலையை முடிக்க வேண்டிய கட்டாயம் இருந்தால் அப்படி ஒரு வேலை எனக்கு முடிய வேண்டாம், அதனால் எனக்கு என்ன இழப்பு ஏற்பட்டாலும் என் கோரிக்கைக்கான கருப்புடைய நான் மாற்ற மாட்டேன் என்று சொன்னேன். அந்த விடாப்படியான கொள்கைதான் தேவேந்திர குல வேளாளர் அரசாணையை பெற்றுக் தந்தது.
என் வீட்டுல கல்யாணம் சடங்கு எதுவாக இருந்தாலும், மேல ஐயர் ஓதிக்கிட்டு இருந்தாலும், நல்லது கெட்டது எதிலும் நான் கருப்பு சட்டை இருந்தேன். தலைவர் கருப்பு சட்டை இருந்தார். பிரதமரை பார்த்தாலும் கருப்பு சட்டை, முதல்வரை பார்த்தாலும் கருப்பு சட்டை. முதல்வர் எத்தனை முறை தலைவரை பார்க்கும்போது அன்றைய முதல்வர் கேட்டிருப்பாரு, என்ன நாங்க தான் அதை ஏத்துக்கிட்டோமே, கருப்பு சட்டை கலத்தினானு கேட்கும்போது தலைவர் சொன்னார், இன்றைக்கு அரசிதழில் தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை அரசிதழில் வருகிறதோ அன்று நாங்கள் கருப்பு சட்டை நிச்சயம் கலத்துவோம். இன்னைக்கு உங்களோட கூட்டணி இருந்தாலும் எங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்கிறது, அதுதான் அந்த கருப்பு சட்டை. எங்கள் கோரிக்கை நிறைவேற்றணும் வெறுப்பு இருக்கிறது என்பதுதான் கருப்பு சட்டை என்று. இந்த கருப்பு சட்டையை பத்தி விளக்கம் சொன்னா நான் என்னால ஒரு நாள் முழுவதும் சொல்ல முடியும். ஏன் காந்தியடிகளை மகாத்மா என்று சொல்லுகிறோம்? அவர் தான் போனாரு, ஏழைக்கு சட்டை போடாம வேலை செய்து பார்த்தாரு, பார்த்த உடனே சட்டைகளை தூர போட்டாரு. இந்த ஏழைக்கு என்னைக்கு சட்டை கிடைக்குதோ அன்னைக்கு நான் சட்டை போடுன்னு சொன்னாரு. அதுவும் அரசியல், அதுவும் போராட்டம். பண்ணாரா பண்ணலையா? அதனாலதான் மகாத்மா. ஆக உடை அரசியல் என்பது, உடை போராட்டம் என்பது சாதாரண போராட்டம் இல்ல. அத்தகைய போராட்டத்தை ஒரு புத்திசாலித்தனமாக சரியான யுக்தியாக தேர்ந்தெடுத்து 470 நாட்கள் கருப்பு சட்டை போராடிய தலைவர் தமிழினவேந்தர். பட்டியல் வெளியேற்றத்தை பெறுவது அவருக்கு மிகப்பெரிய ஒரு வேலையே கிடையாது, நடந்தே தீரும். பட்டியல் வெளியேற்றம் என்ன இந்த மண்ணில் நடக்கிறதோ அன்று சமத்துவம் இருக்கும், சாதிய பாகுபாடு இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்னைக்கு தலைவர் வாராருன்னா அங்கெல்லாம் போலீஸா போடுறாங்கல்ல, சாலை ஓரமா போலீஸ் போடுறாங்கல்ல. பட்டியல் வெளியேற்றம் நடந்தால் அது இருக்காது, அந்த பதட்டம் இனி இருக்காது, இந்த மண்ணில் அந்த பதட்டம் இருக்காது. இங்கே நம்முடைய தியாகியாருடைய நேரடி பேரன் சட்டையில் குத்தி இருக்கிறார். அந்த வாசகத்தை நான் வரும்போதே படிச்சுட்டேன். இதுதான் மாற்றம், இதுவும் ஒரு போராட்டம். கருப்பு சட்டை போல அவர் என்ன சட்டையில் போட்டிருக்காரு? Exclude Devendra from SC list, அதுதாங்க மேட்ரு. இது நடக்கும், இந்த போராட்டம் வெற்றி பெறும். தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்துக்காக தான் சமூக சமத்துவம் என்ற தலைப்பை அதுதான் வச்சிருக்கிறோம். நாங்கள் கேட்பது பட்டியல் வெளியேற்றம், ஆனால் நாங்கள் விரும்புவது சாதிய சமத்துவமும் சமூக சமத்துவத்தை விரும்புகிறோம். அதுதான் திண்டுக்கல் ஆகஸ்ட் 24 தலைவர் நடத்த போகிற சமூக சமத்துவ மாநாடு. நாங்கள் கேட்பது பட்டியல் வெளியேற்றம். தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் விட்டு வெளியேற வேண்டும். நாங்கள் தாழ்த்தப்பட்டவர் இல்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். எந்த மாநிலத்திலும் விவசாயத்தை தொழிலாக செய்பவன் தாழ்த்தப்பட்டவனாக இல்லை. இந்த மாநிலத்தில் மட்டும் எப்படி விவசாயி தாழ்த்தப்பட்டவனா போனா? விவசாயம் உயர்ந்த தொழில், நான் தாழ்ந்தவனா? தொழில் அடிப்படையில் சாதி என்றால் நான் செய்த தொழில் தாழ்ந்த தொழில் இல்லை, என்னை எப்படி தாழ்த்தப்பட்டவன் என்று சொன்ன இந்த கேள்விக்கு பதில் சொல்ல இங்க யாரும் இல்லை. அந்த கேள்விதான் நமக்கு விடுதலை தரப்போகிறது. அதுதான் சமூக சமத்துவ மாநாடு ஆகஸ்ட் 24 நடக்க போகுது. எல்லோரும் அங்கே வர வேண்டும். நீங்கள் வலிமையாக நாம் இங்கே கூடினால் பட்டியல் வெளியேற்றம் நடந்த நேற்று ஒரு வீடியோ பார்த்த காணொலி, அந்த காணொலி ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்தவர் அழகா சொல்லியிருக்கிறார், இவங்களை பட்டியல் விட்டு வெளியேற்றுங்க, சமூக சமத்துவம் தானால வரும் என்றார். நாம் பேசிக் கொண்டிருந்ததை, தலைவர் பேசிக் கொண்டிருந்ததை இன்று எல்லோரும் பேசுறாங்க. சீமான் இன்னைக்கு ஆதரவு கொடுக்கிறார். அவர் ஆதரவு கொடுத்தோம்னா அத்தனை கட்சிக்கும் ஐயோ நம்ம ஆதரவு கொடுக்காட்டா நமக்கு ஓட்டு கிடைக்காத பிரச்சனை வருமோ என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு விதை போட்டவர் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள். அவர் விதைத்த விதை என்றும் உறங்கியதில்லை. அதற்கு உதாரணம் இந்த மண், இந்த பரமக்குடி, இந்த ராமநாதபுரம் மண்ணில் அவர் விதைத்த விதைதான் இன்று இந்த ஒற்றுமையாக வளர்ந்திருக்கிறது. தியாகியாருடைய புகழ் ஓங்கி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு விதை விதைத்த தலைவர் தமிழினவேந்தர். நிச்சயமாக பட்டியலை விட்டு வெளியேறுவோம். வேளாண் மரபினராக தலைவர் தமிழினவேந்தர் தலைமையில் ஒரு நாள் குடியேறுவோம். வாய்ப்புக்கு நன்றி.